வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து என்னோட மனைவி கட்லட் செய்ய போகிறா, மீன் கட்லட். அதுக்கு என்னென்ன சாமான் வேணும்னு சொல்ல காமிக்கிறேன். இதில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய், மூன்று உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சிருக்கு, மஞ்சத்தூள், உப்பு, மிளகு, சீரகம் அரைச்சது, ஒரு மீன் டின் கிடக்குது, அதோட ரெண்டு முட்டை, மற்றது கட்லட்டுக்கு தேவையான இங்கே வந்து சப்ளிமெண்ட் சொல்கிறது, இது வந்து பிஸ்கட் தூள். இப்போ வாங்கோ எப்படி செய்கிறன்றதை மனைவி காமிப்பா, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து முட்டையை ரெண்டையும் வடிவ அடித்து அந்த கட்லெட்டை வந்து துவச்சி எடுக்க தானே வேணும், அதுக்கு செய்து வைக்கிறதுக்கு செய்வாங்க, செய்யட்டும். வெங்காயத்தை வந்து இப்போ சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். இப்போ வெட்டி கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பச்சை மிளகாயம் சின்ன சின்ன தூளாக வெட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, அதையும் இப்படி இந்த தூளாக வெட்டி எடுப்போம். சரியா? மீன் டின்னை இப்படி இந்த மாதிரி தண்ணியை வடித்து எடுத்து வைங்கோ. எடுத்து வச்சுட்டு அதை வந்து இவங்க வந்து அடுப்பில் வந்து லேசாக வதக்க போகிறாங்க. என்னென்னு சொன்னால் அப்போ தான் அந்த மீனோட வெடுக்கு போய் நல்லா இருக்கும். மீன் டின்ற அளவு வந்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு கிராம், மூன்று பெரிய உருளைக்கிழங்கு. இப்போ வந்து ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் கொஞ்சம் போட்டுருக்காங்க. இப்போ இதில் வந்து வெட்டி வச்ச வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை போட்டு லேசாக வதக்க போகிறாங்க. இதில் வந்து பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போடுறாங்க. போட்டு ரெண்டையும் சேர்த்து வதக்கிட்டு மீதி வெங்காயத்தை வந்து அப்படியே பச்சையாக வந்து கலந்து போட போகிறாங்க. இதை லேசாக கிளறி போட்டு இப்போ மீன் டின்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டு ரெண்டு வெங்காயத்தோடு சேர்ந்து அப்படியே வடிவாக கலந்து விடணும். இவங்க வந்து மீன் டின்னை வந்து இப்படி தாளித்து போடுறாங்களோ என்னென்னு சொன்னால் அந்த மீனோட வெடுக்கு போகணுன்றதுக்காக. சில பேர் வந்து அப்படியே செய்கிறது, இவங்க அப்படி செய்கிறது இல்லை.
இப்போ எல்லாத்தையும் போட்டு வடிவாக கிளறுங்கோ. இப்போ இது வந்து உப்பு போடலைன்னு சொன்னால் மீன் டின்னில் ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால உப்பு தேவைன்னு சொன்னால் பிறகு அதில் அவங்க அங்கே செய்ய செய்யும்போது கொஞ்சம் போடுவாங்க. இப்போ வந்து இதை வந்து லேசாக கிளறி எடுக்கணுன்றதுக்காக செய்கிறாங்க. இதோட ஒரு அரைக்கரண்டி மஞ்சள் தூள் போடுறாங்க. அதையும் போட்டு வடிவாக கிளறி விடுங்க. இதோட வந்து இந்த இடித்த மிளகாய் அதை வந்து ஒரு ஒரு கரண்டி சின்ன கரண்டியால் போடுறாங்க, சித்த மிளகாய். அதையும் போட்டு இப்போ வடிவாக கிளறி போட்டு இனி எடுத்துருவோம். கரண்டி தேவையில்லை, அந்த மீனோட வெக்க போகிறதுக்காக தான் செய்கிறவங்க இப்போ எடுக்கிறாங்க. ஓகே, இப்போ எடுத்து போட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற விடணும். இப்போ சூட்டோட செய்யலாதானே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இப்போ அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கை வந்து பாருங்கள், செய்தது இந்த ஆறி போயிருச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு பிசைய போகிறாங்க. உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு எடுத்துட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு போட்டு காமிக்கிறோம். இப்போ வந்து எல்லா உருளைக்கிழங்கும் பிணைஞ்சாச்சு. இப்போ வந்து வெட்டி வச்ச கருவேப்பிலையை போடுவோம். அதையும் போட்டுட்டு இப்போ வந்து மிளகு சீரகம் அது ஒன்றரை கரண்டி போடுறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு கரண்டி ரெண்டு கரண்டி மிளகு சீரகம். இப்போ வந்து உப்பு போடுறாங்க. அதாவது மீனில் வந்து ஏற்கனவே வந்து உப்பு இருந்தாலும் உருளைக்கிழங்கு வெங்காயம் அதெல்லாம் போடுறதுனால ஓரளவு உப்பு போட்டால் தான் உப்பு கணக்காக வரும். அதனால் அதை இப்போ போட்டுருக்காங்க. ரெண்டரை கரண்டி உப்பு போட்டிருக்காங்க. அதோட வந்து இந்த வெட்டி வச்ச மீதி வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் பிணைஞ்சு எடுக்க போகிறாங்க. சரியா, அப்போ பிணைஞ்சு போட்டு இப்போ பாருங்க எல்லாத்தையும் சேர்த்து பிணைகிறாங்க. இப்போ எல்லாத்தையும் வடிவாக குழச்சி எடுப்போம். பாருங்க, இந்த மாதிரி குழைச்சாச்சு. இனி உருண்டை பிடிக்க போகிறாங்க. இப்படி உருண்டை பிடிச்சி போட்டு பிறகு தோச்சி எடுக்கிறத காமிக்கிறோம். இப்போ உருண்டைகளை இந்த சைஸில் உருட்டி எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் உருட்டி எடுத்து போட்டு காமிக்கிறோம். இப்போ வந்து கட்லட் வந்து உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சுட்டாங்க. இனி இந்த உருண்டைகளை வந்து முட்டையில் தோய்ச்சி ரஸ்க்கு தூளில் போட்டு எடுக்க போகிறாங்க. வாங்க பார்ப்போம். இப்போ வந்து முட்டையில் வடிவாக தோய்ச்சிட்டு இந்த ரஸ்க்கு தூளில் போட்டு அதை வந்து உருட்டி எடுக்க போகிறாங்க.
இப்போ பாருங்க, அந்த முட்டையில் துவைச்சு ரஸ்க்கு தூளில் போட்டு எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. இப்போ எடுத்து எடுத்து வச்சுட்டு எண்ணெயும் வந்து அடுப்பில் வச்சிருக்கு பாருங்க. அது கொதிச்சோண்டு இருக்குது. ஆக சூடாக இருக்கக்கூடாது, அப்புறம் வந்து கருகி போயிடும். அளவான சூட்டில் விட்டு பொரிச்செடுக்கணும். சரி, இப்போ உருண்டையை வந்து முதல் இந்த ரஸ்க்கு தூளில் போட்டு எடுப்போம். இப்போ வந்து ஒரு தடவை இப்படி துவைச்சு எடுத்துட்டாங்க. இதை வந்து மறுபடியும் முட்டையில் போட்டு துவைச்சு எடுக்க போகிறாங்க. ரெண்டு தடவை துவைச்சு எடுத்தால் நல்ல முறுமுறுப்பாக இருக்கும். அதனால் வந்து இப்போ ரெண்டாவது தடவை துவைச்சு எடுக்க போகிறாங்க. பாருங்க, இப்போ அந்த ரெண்டாம் தடவும் துவைச்சு எடுக்கிறாங்க. அப்போ ரெண்டு தரம் துவைச்சு எடுக்கல வந்து இன்னும் முறுமுறுப்பு கூடவா இருக்கும். சரி, இப்போ எல்லாத்தையும் துவைச்சு எடுத்து போட்டு காமிக்கிறோம். இந்த மாதிரி ரெண்டாம் தரம் இப்படி எடுத்து போட்டு கையால் இதாண்டு விட்டால் அந்த ரஸ்க்கு தூள் வந்து அந்த இதில் கட்லட்டில் சேரும், முறுமுறுப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி செய்யணும். இப்போ பாருங்கோ, இந்த கட்லட் வந்து ரெண்டு தரம் இந்த ரஸ்க்கு தூளில் போட்டு உருட்டி எடுத்தாச்சு. உருண்டையும் பெருசு பெருசாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து எனக்கு செய்து எடுக்க நல்ல முறுமுறுன்னு இருக்கும். இலங்கையில் பிரபலியமான சாப்பாடுகளில் இதை இதுவும் உண்டு கட்லட். இப்போ வந்து பொரிச்செடுப்போம். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சிருச்சு. இப்போ போட்டு எடுப்போம். இந்த இப்போ எல்லாத்தையும் போடுறாங்க. எண்ணெயை வந்து ஒரு அளவான சூட்டில் விடுங்கோ, மிதமான சூட்டில். கூடிச்சேன்னு சொன்னால் கருகி போயிடும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் பொரிச்சு போட்டு புற காட்டுறோம். பாருங்க, எண்ணெயின் அளவு சரியாக இப்படி இருக்கா ஆட்டி விட்டால் எல்லாம் உள்ளே இறங்கிடும். இப்போ பொரிஞ்சோன்னு இருக்குது, பொரியட்டும். இப்போ பாருங்க, பொரிஞ்சோன்னு இருக்குது. அதை இந்த முள்ளு கரண்டியால் இப்போ இந்த மாதிரி திருப்பி விடுங்கோ. திருப்பி விட்டு வேக வச்சுட்டு எடுப்போம். இப்போ பாருங்க, இந்த பதத்தில் பொரிச்சு எடுப்போம் எல்லாத்தையும். சரியா? அது அந்த முட்டையில் செய்ததுனால நுரை வரும், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இப்படியே பொரிச்சு எடுப்போம். இப்போ பாருங்க, அருமையான கட்லட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு தரம் தோச்சு எடுக்கல வந்து உடையாது, இந்த மாதிரி வரும். அதோட வந்து நான் மூன்று விதமான சோஸ் வச்சிருக்கோம். பிள்ளைகளுக்கு வந்து விருப்பம் தொட்டு சாப்பிட்றது. இது சும்மா சாப்பிடவே அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா என்ன சொல்றது, அருமையாக வந்திருக்கு. பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கோ. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.